இந்தியாவின் அடையாளங்களில் ஒன்றாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான எடுத்துக்கொண்ட முயற்சியை அறிந்து கொண்டு ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருந்து இந்த வேலையை அவருக்கு செய்வதாக, தொந்தரவு கொடுப்பதாக ஒரு செய்திகள் ஒரு பக்கம் நடந்தாலும் என்ன சார் நடக்குது? பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் இடையே என்ன நடக்குது?
பழைய மேற்கோளாக இருந்தால் கூட இப்போது இந்த நேரத்தில் சொல்வதற்கு என்ன காரணம்? சில மாதங்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்கிறார். அதனால் எழுபத்தஞ்சு வயசாச்சுன்னா பொதுவாக வரும் அப்படின்னு மறைமுகமாக பாகவத் என்ன சொல்றாருன்னா, மோடியை தான் டார்கெட் பண்றாரு. மோகன் பாகவத்துக்கே எழுபத்தஞ்சு வயசாக போகுது இன்னும் கொஞ்ச நாள். நரேந்திர மோடியும் அவருக்கும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லை. மோகன் பாகவதும் ஆர்எஸ்எஸ் தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும், ஓய்வு பெற வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீதான கோபத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடு. இதை ஏன் நான் சுட்டி காட்டுறேன்னா, தேர்தல் சமயத்துல ஆர்எஸ்எஸ் சொல்ற பல்வேறு விஷயங்களை பிஜேபி அலட்சியம் பண்ணிச்சு. ஒன்று, ஒரு கட்டத்தில் ஜேபி நட்டா பாஜகவோட தேசிய தலைவர், இனிமே எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, நாங்கள்லாம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு பேசினாங்க. நாடறிந்த முகமாக பிஜேபி லீடர்ல ஒரே தலைவர் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டில் அவருக்கு எதிரான ஆட்சி இருந்தாலும், அவரை அவர் மீது கடும் விமர்சனம் இருந்தாலும் பாப்புலர்னா நரேந்திர மோடி தான்.
அதாவது தடிகட்டு ஓடுகிற ஒரு குதிரைக்கு கடிவாளம் போடும் விதமாக ஆர்எஸ்எஸ் வந்து செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறார் மோடி அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கக்கூடிய
கடிவாளம் தான், ஆனால் கடிவாளத்தையே பிடிச்சிட்டு தான் குதிரை ஓட முடியும். காரில் ஆக்சிலேட்டரும் இருக்கணும், பிரேக்கும் இருக்கணும். எந்த நேரத்தில் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் பிரேக் யூஸ் பண்ணணுங்கிறது தான் களப்பணியாக ஆர்எஸ்எஸ் தேவை.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பிரதமர் மோடி ஓய்வு பெறப் போகிறாரா? அவருக்கு நெருக்கடி கொடுக்க ஆர்எஸ்எஸ் பல்வேறு திட்டங்களை வைத்திருக்கிறதா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயராமன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க சார்? அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு அதாவது பிரதமர் பதவியில் நீடிக்கக்கூடாது என்று கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பாக பல்வேறு விதமான குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. அது பின்புலத்தில் ஆர்எஸ்எஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் கூட ஒரு நாக்பூர் தலைமை அலுவலகத்துக்கு சென்று வந்திருந்தாலும் கூட அதற்கு பிறகுதான் அவருக்கு எதிர்ப்பான பல்வேறு விதமான நெருக்கடிகளை வந்து ஆர்எஸ்எஸ் பின்னிலிருந்து இயக்குவதாக சொல்றாங்க. மோகன் பகவத் கூட எழுபத்தஞ்சு வயசோட பிரதமர் பதவிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய விதி அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கார். அதாவது பிரதமர் மோடி தனது ஆளுமைகளை செலுத்தி இந்தியாவின் அடையாளங்களில் ஒன்றாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான எடுத்துக்கொண்ட முயற்சியை அறிந்து கொண்டு ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருந்து இந்த வேலையை அவருக்கு செய்வதாக, தொந்தரவு கொடுப்பதாக வர செய்திகள் ஒரு பக்கம் நடந்தாலும் என்ன சார் நடக்குது பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் இடையே என்ன நடக்குது?
முதல்ல இதை பற்றி ஒரு சின்ன தெளிவுபடுத்தணும். இது வந்து ஒரு புத்தக வெளியீடு. ஆர்எஸ்எஸ்னுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான பிங்லே அவருடைய நூல் வெளியீட்டு விழாவில் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பாகவத் பேசியிருக்கார். அவர் பேசும்போது ஒரு தகவலை சொல்லியிருக்கார். அதை கூட பிங்லேவை மேற்கோள் காட்டி தான் பேசியிருக்கார். பிங்லே வந்து அவருக்கு ஒரு தடவை சால்வை போத்தாங்க போத்தினாங்க. ஒரு விழாவில் பாராட்டு நடத்துகிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ அவர் நகைச்சுவையாக சொன்னார், யாராவது பட்டம் கொடுத்து சால்வை போட்டு பாராட்டினாங்கன்னா நீ பொது வாழ்விலேருந்து ரிட்டையர் ஆகிடுப்பா அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு தனக்கு தானே தன்னை பற்றி ஒரு விமர்சனமாக நகைச்சுவையாக குறிப்பிட்டார். அந்த மேற்கோளை இவர் மோகன் பாகவத் காட்டினார். ஆனால் அதை நான் அந்த மேற்கோளை தான் காட்டினேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்க முடியாது. ஏன் இந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
அதுக்குள்ள ஆயிரம் அரசியல் இருக்கு.
ஆமாம், பழைய மேற்கோளாக இருந்தால் கூட இப்போது இந்த நேரத்தில் சொல்வதற்கு என்ன காரணம்? சில மாதங்களில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்கிறார். அதனால் எழுபத்தஞ்சு வயசாச்சுன்னா பொது வாழ்விலேருந்து ஒதுங்கணும் அப்படின்னு மறைமுகமாக பாகவத் என்ன சொல்றாருன்னா, மோடியை தான் டார்கெட் பண்றாரு. நீங்கள் சொன்னது வந்து கொஞ்சம் இதுவாக சொல்றீங்க மறைமுகமாக, ஆனால் அதை தான் நிச்சயமாக மோகன் பாகவத் சுட்டி காட்டுறார். இதில் ரெண்டு மூணு விஷயம் கவனிக்கணும். நம்பர் ஒன், மோகன் பாகவத்துக்கே எழுபத்தஞ்சு வயசாக போகுதுன்னு கொஞ்ச நாள்ல. நரேந்திர மோடியும் அவருக்கும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லை. மோகன் பாகவதும் ஆர்எஸ்எஸ் தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும், ஓய்வு பெற வேண்டும், அடுத்த எங்க இளம் தலைவர் உருவாக வேண்டும். இது ஒரு பார்வை. பாஜக பிரதமராக உள்ள நாள் இருந்து போகிறோம், அடுத்த தலைமுறை காட்டு, அப் கொண்டு வந்து பொறுப்பு கொடு அப்படின்னு சொல்றது நியாயமான கேள்வி அவரோட அவங்க பார்வையில். இது வந்து மோகன் பாகவத் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீதான கோபத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடு. இதை ஏன் நான் சுட்டி காட்டுறேன்னா, தேர்தல் சமயத்தில் ஆர்எஸ்எஸ் சொல்கிற பல்வேறு விஷயங்களை பிஜேபி அலட்சியம் பண்ணிச்சு. ஒன்று, ஒரு கட்டத்தில் ஜேபி நட்டா பாஜகவோட தேசிய தலைவர், இனிமேல் எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையில்லை, நாங்கள்லாம் வளர்ந்துட்டோம் அப்படின்னு பேசினாங்க. அதெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு வருத்தம். மூன்றாவது, மோகன் பாகவதே சில பேர் தங்களை கடவுளாக நினச்சிக்கிறாங்க அப்படின்னு நரேந்திர மோடியே மறைமுகமாக சுட்டி காட்டி கே விமர்சித்தார், நையாண்டி பண்ணார்.
இதெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் உண்டான முரண்பாடு, உரசலுக்கான பல்வேறு கா காரணங்கள் அல்லது உதாரணங்கள். இதனோட விளைவு தான் உத்தரப்பிரதேசத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் படுதோல்வி அடைஞ்சது.
நாற்பது தொகுதிகள்,
எண்பது இடங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அள்ளிட்டு போவாங்க. அதுவும் அங்கே பாஜக ஆட்சி செய்து, அதுவும் நிறைய யோகி ஆதித்யநாத் ஆட்சி இவ்வளவு இருந்து கூட உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி கோயிலை கட்டினது இதே மோடி அரசாங்கம், இவ்வளவு இருந்து கூட படுதோல்வி அடைந்தது. எண்பதுல நாற்பது சீட்டு தான்
அதில் ரெண்டு கணக்கு வந்து சொ தெளிவாக சொல்லப்படுது சார். ஒன்று வந்து தோல்வி நாற்பது தொகுதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கும்பமேளா திருவிழா இருக்குல்ல, அது எந்தவித உதவியும் இல்லாமல் மத்திய அரசுடைய பங்களிப்பும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி காட்டியதாக யோகி ஆதித்யநாத் மீது ஒரு விதமான கருணை பார்வை ஆர்எஸ்எஸ் மீது திரும்புகிறது.
இருந்தது.
அது அதையும் நம்ம வந்து பார்த்தே ஆகணும்.
அது கரெக்டு, அது உண்மைதான். இன்னொரு பார்வையை, ஆதித்யநாத் எங்கே வளர்ந்துருவாரோன்றதுக்காகவே சரியா வேலை செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. யோகி ஆதித்யனோட வளர்ச்சியை கூட பாஜக மேலிடத்தில் இருப்பவர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் உண்டு, அதெல்லாம் மறுக்க முடியாது. இதெல்லாம் சேர்ந்துட்டு அங்கே தோல்வியை தந்தது, தோல்வியை அளித்ததுக்கு என்ன காரணம்? அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க, களப்பணி ஆற்றுவது என்றால் ஆர்எஸ்எஸ் தான். தென் மாநிலங்களை அவ்வளோ சொல்ல முடியும், நீங்கள் சொ சொல்லலாம், கேரளா போன்ற மாநிலங்கள் சொல்லலாம். ஆனால் பொதுவாக நார்த்துலலாம் நல்லா கடுமையாக களப்பணி செய்கிறவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க.
அருகில் இருக்கிற புதுச்சேரி மாநில
ஆமாம், இவர்களை புறக்கணித்து விட்டு அல்ல நிராகரித்து விட்டு களப்பணியில் நாம் தேர்தல் களத்தில் வெற்றி காண முடியாது என்ற பாடத்தை கற்றுக்கிட்டாங்க. அதனால தான் நானூறு இலக்கு வச்சிருந்த பிஜேபி முந்நூறுக்கும் கீழே நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு தயவில் தான் அரசாங்கம் ஓட்டிட்டு இருக்கு.
சந்திரபாபு நாயுடு
நரேந்திர மோடின்றது இது ஒரு காரணம். இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஆர்எஸ்எஸ்ஸை நீங்கள் நிராகரிக்க கூடாதுங்கிறது மறைமுகமாகவும், ஆர்எஸ்எஸ் சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்கிறது ஆர்எஸ்எஸ் விருப்பமாகவும் இருக்குது. அதனுடைய நீட்சியாக தான் மோடி இருந்தால் இண்டிபெண்ட்டாக இருப்பார், நம்ம சொல்லபடி கேட்க மாட்டாருங்கிற ஒரு பார்வையாக இருக்கலாம். இது என்னோட பார்வை. ஆர்எஸ்எஸ் களப்பணியில் இப்போ வேலை செஞ்சால் தான் பிஜேபி ஜெயிக்கும், இதெல்லாம் கரெக்டு. பாஜகவினுடைய முகமாக தேச அளவில் பிரபலமானது நரேந்திர மோடி தான், வேற யாரும் கிடையாது. ஒரு காலத்தில் வாஜ்பாய் அந்த மாதிரி வளர்ந்துட்டார், வந்துட்டார். இன்னொன்று, வாஜ்பாய் மேலே ஒரு அனுதாபமும் இருந்தது. ஜெயலலிதா அம்மா ஆட்சியை கவித்தாங்க, ஒரு முறை பதிமூணு நாள் ஆட்சியில் கவிழ்ந்தார். அந்த ஒரு அனுதாபம், ஐயோ பாவம் அப்படிங்கிறதுக்காக அவர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் அது வந்து
மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்த பொழுது சிறப்பாக செயல்பட்டவர் வாஜ்பாய்.
இதெல்லாம் அவர் ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கு பிறகு நாடறிந்த முகமாக பிஜேபி லீடரில் ஒரே தலைவர் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டில் அவருக்கு எதிரான ஆட்சி இருந்தாலும், அவரை அவர் மீது கடும் விமர்சனம் இருந்தாலும் பாப்புலர்னா நரேந்திர மோடி தான். நிதின் கட்கரி மகாராஷ்டிரா தான், அதுக்கு மேலே கிடையாது. அமித்ஷா குஜராத் தான், அதுக்கு மேலே கிடையாது. யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேஷ் தான், அதுக்கு மேலே கிடையாது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரையில் தெரியணும்னா நரேந்திர மோடி. ஆக நரேந்திர மோடியை தவிர்த்து விட்டு பாஜக தேர்தல் களத்தை சந்திப்பது என்பது விஷப்பரீட்சை அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதனால இப்போ கூட்டி கழிச்சு கணக்கு புள்ளு கணக்குக்கு விடைக்கு வர்றேன். எழுபத்தைந்து வயது பூர்த்தியானாலும் இவர்தான் பிரதமராக நீடிப்பார்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது
வரையில் நீடிக்கு. ஆமா, அவர் தானே ஃபேஸு.
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தானா? அதுக்கு பிறகு உங்க அவர் தானா?
அது அப்போ கூட தேர்தலில் வந்து இவர் தான் முகம் காட்டப்படும். அதுக்கு பிறகு என்ன நிலைமைன்று தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் மட்டுமல்ல, இடையில பல்வேறு சட்டப்பேரவை தேர்தல்கள் வந்தாலும் அவர் தான் முகம். அவரை முகம் காமிச்சு தான் தேர்தலை சந்திக்க முடியும். ஆனால் த நான் வட மாநிலங்கள் பல தேர்தல்கள் எதிர்பார்க்கிறோம். இருபத்தாறில் தமிழ்நாடு வருது. அந்த மாதிரி வட மாநிலங்கள் பல பீகார் தேர்தலுக்கு இன்னும் சில மாநிலங்கள் தேர்தல் இருக்குது. அப்போல்லாம் நரேந்திர மோடி ஃபேஸ் தான். ஆகையினால எழுபத்தைந்துக்கு வயதுக்கு பிறகும் அவர் நீடிப்பார். ஆனால் இதில் எந்த விதமான சட்ட சிக்கலும் கிடையாது. அதான் ஒப்பீனியன் தான், ஒரு கருத்து தான். பாஜகவிலும் சட்டத்திட்டம் கிடையாது. அரசமைப்பு சட்டத்திலையும் அந்த மாதிரி எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா ரிட்டையர் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மொரார்ஜி தேசாய் எண்பது வயசில் பிரைம் மினிஸ்டர் ஆனார். நம்ம தமிழ்நாட்டில் காமராஜர் ராஜாஜி அறுபத்தைந்து வயதில் முதலமைச்சர் ஆனார். அறுபத்தி ரெண்டுலேயே என்னமோ வந்தது. அந்த மாதிரி ஓ வயதான காலத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எண்பத்தி ஆறு வரையில் முதலமைச்சர் ஆனார். எண்பத்தாறு வயசில் கூட முதலமைச்சர் ஆனார். தொண்ணூ தொண்ணூற்றி மூணு வரையில் அவர் ஆக்டிவாக அரசியலில் இருந்தார். ஆகையினால் அரசியலுக்கும் வயதுக்கும் பொருத்தம் கிடையாது. எம்ஜிஆர் அறுபது வயசில் முதலமைச்சர் ஆனார். ஆக வயதுக்கும் அரசியலுக்கும் அப்படி ஒன்றும் இது கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி அறுபது வயசாக நான் ரிட்டையர் ஆகிறது அதெல்லாம் கிடையாது. கிரிக்கெட்டில் வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா கிழவன், ஓ இவன் ரிட்டையர் ஆகலையா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா கிரிக்கெட்டினுடைய விளையாட்டினோட தன்மை அந்த களம். ஏன்னா அப்போ தான் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக விளையாட முடியும் அப்படின்னு. கிரிக்கெட் விளையாட்டுக்கு ஓய்வு வயது வேறு, அரசியலுக்கு ஓய்வு இது என்பது வேறு. முப்பத்தஞ்சு வயசில் ஒருத்தர் பிரைம் பிரசிடென்ட்டானா எங்கு யங்கஸ்ட்டு. ஆனால் கிரிக்கெட்டில் முப்பத்தஞ்சு வயசு ஆச்சுன்னா சச்சின் டெண்டுல்கரே என்ன சொன்னோம், எப்போ ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படின்னு. ஆக வயசுக்கும் பொதுப்பணிக்கும் பொது வாழ்வுக்கும் சம்மந்தம் இல்லை. இதனால் அவர் எழுபத்தைந்து வயதுக்கு மேலும் நீடிப்பார். இந்த பிரச்சனைக்கு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படாது. என்னன்னா ஆர்எஸ்எஸ் தான் நினைக்கிறத பிஜேபி செயல்படுத்தணும்னு விரும்புது. அது எந்த அளவுக்கு செயல்படுத்த போகிறாங்கன்றது பொறுத்து இருந்து பார்க்கணும். அதுதான்.
திரைமறைவில் நடக்கிற பல்வேறு விதமான ஈகோ இதெல்லாம் வந்து இன்று தொடங்கி தொடங்குனது கிடையாது. அது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இரண்டு பேர் முகாம்களுக்கு இடையிலான அந்த இடைவெளி ரொம்ப அதிகரிச்சுட்டு வந்து பல்வேறு காரணங்களை வந்து சுட்டி காட்டப்படுகிறது. மோடி அமித்ஷாவுடைய செயல்பாடுகளை வைத்து ஆர்எஸ்எஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் ஒரு பட்டியல் கொடுக்குறோம், அந்த பட்டியல்லையும் வந்து நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணணும். அது மாநில தலைவராக இருக்கட்டும், மாநில பொறுப்பாளர்களாக இருக்கட்டும். அதேமாரி எங்களுக்கு வந்து ஒரு பாதி இடங்கள் நாங்கள் சொல்கிற நபர்கள் பாதி, தமிழ்நாட்டில் தலைவர்னா அதை வந்து நாங்கள் தான் சொல்லுவோம்.
அதே மாதிரி ஒரு சில மாநிலங்களை தலைவர் நியமிக்கிறதுனா அது எங்கள்கிட்ட நீங்கள் வந்து கலந்து ஆலோசிக்கணும். எங்களுடைய நாக்பூர் முகாம்லேருந்து வர்ற இறுதி இறுதியை தான் நீங்கள் வந்து தேர்வு பண்ணணும், இறுதி பட்டியலை தான் தேர்வு பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. நாக்பூர் நான் வந்து போகவே மாட்டேன் அப்படின்ட்டு அடம் பிடித்துட்டு இருந்த பிரதமர் மோடியையும் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு அங்கே வரவழைத்து பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை கொடுத்ததாகவும், அது தொடர்பாக பிரதமர் மோடி வந்து வேறு விதமான ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் இருப்பதாக வெளியில் சொல்லப்பட்டு இந்த கட்டுப்பாட்டில் நான் இல்லை என்ன என்பதை உறுதிப்படுத்தும் தன்மையாக அவருடைய அண்மைக்கால நிகழ்வுகள், அது உலகம் முழுவதாக இருக்கட்டும் என்ன, அதெல்லாம் வந்து பறைசாற்ற பொழுது ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோடி ஒருவர் மட்டுமே வந்து இந்த நாட்டினுடைய அடையாளம் கிடையாது.
ஆ
இது வந்து மிகப்பெரிய ஒரு மனித வளம் பொருந்திய ஒரு நாடு. ஆயிரம் மோடிகளை உருவாக்கலாம், என்ன நூறு மோ மோடியை உருவா நூறு நூறு அமித்ஷா உருவாக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு நிதின் கட்கரியை உருவாக்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு அண்ணாமலை இல்லை, ஒரு நூறு அண்ணாமலை உருவாக்குவோம் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய எழுதப்படாத ஒரு விதி. அதன் வழியில தான் வந்து ஆர்எஸ்எஸ் செயல்பட தொடங்கியிருக்கு. இதில் வந்து மோடி வந்து எந்த விதமான பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டாலும் எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு என்பது அவருடைய அரசியல் வாழ்க்கை, அரசியலுடைய ஆளுமை தன்மை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்படும். அது ஆர்எஸ்எஸ் வந்து அதாவது தடிகட்டு ஓடுகிற ஒரு குதிரைக்கு கடிவாளம் போடும் விதமாக ஆர்எஸ்எஸ் வந்து செயல்பட தொடங்கியிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் மோடி அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய
கடிவாளம் தான். ஆனால் கடிவாளத்தையே பிடிச்சிட்டு தான் குதிரை ஓட முடியாது. காரில் ஆக்சிலேட்டரும் இருக்கணும், பிரேக்கும் இருக்கணும். எந்த நேரத்தில் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணணும், எந்த நேரத்தில் பிரேக் யூஸ் பண்ணணுங்கிறது தான் களப்பணியாக ஆர்எஸ்எஸ் தேவை. யதார்த்தமாக அரசியல் நடத்த வேண்டிய ஒரு சூழல்னா காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடியது பிஜேபி. அப்போ ஆர்எஸ்எஸ் கொஞ்சம் ஒதுக்கி தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு இந்துத்துவ அஜெண்டா, ஒரு தீவிர இந்துத்துவ மனப்பான்மை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறைவேற்றணும்னு. நான் ஒரு சின்ன சாதாரண உதாரணத்தை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் திராவிடர் கழகத்திலிருந்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு, பின்னாடி அதிமுக. அப்போது திராவிடர் கழகம் என்பது இயக்கம், பெரியார் நடத்தினது. அண்ணா தலைமையில் உருவான திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அரசியல் கட்சி. சித்தாந்தம் திகாவினோட தான். கடவுள் இல்லை, மூட நம்பிக்கை ஒழிப்பு, ஜாதி வேற்றுமை, கோவில், இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் அவங்க தீவிரமாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் மைல்டு டோன் வந்து திமுக காட்டும். ஏன்னா ஆட்சி நடத்தும் போது சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும். அதை தான் அண்ணா கடைபிடிச்சார். ஒன்றே குலம் ஒருவனை தேவன் என்ற திருமூலர் வாக்கு அவர் மேற்கோள் காட்டி ஆட்சி நடத்தினார். தமிழ்நாட்டை எழுபது எழுபத்தைந்து எழுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் ஆட்சி செய்வதற்கு அடிப்படை காரணம் தன்னை மாற்றிக்கொள்ளும் அப்பப்போ. இன்னும் சொல்லப்போனால் அதிமுக திமுகவிலேருந்து வெளியே அதிமுக இன்னும் தன்னை ஃப்ளெக்சிபிள் ஆகிடுச்சு. திகாவினர் வந்து ஆட்சி பண்ணாங்கன்னா கோவிலே இருக்காது, கோயிலில் மூடிடுவாங்க.
அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? திமுக கோவில் இருக்கும், கோவிலில் நம்ம ஆளுங்க இருப்பாங்க, நியாயமாக நம்ம விருப்ப நம்ம கொள்கைகளை நிறைவேற்றுபவர்கள் இருப்பாங்க. அப்படி ஸோ ஒரு சமரச தீர்வு கூட செய்யலாம். எது வெற்றி பெறும்? திமுகவோட அணுகுமுறை வெற்றி பெற்று வருகிறதா இல்லையா? கழகங்களோட வெற்றி. அதே மாதிரி பிஜேபி தான். பிஜேபி வாஜ்பாய் காலத்தில் ஒரு நிலை, மோடி காலத்தில் ஒரு நிலை. ஆக பிஜேபி. ஆனால் களத்தில் வேலை செய்யறதுக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ஸை முற்றிலும் ஒதுக்கவும் முடியாது. ஆர்எஸ்எஸ்க்கே முழு முக்கியத்துவம் தந்தா போயிடும், சாயம் போயிடும். ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தையே ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவே செயல்படுத்துவோம் அப்படின்னா பல விஷயங்கள் யதார்த்தமாக செயல்படுத்த முடியாது. கார்பரேட்கள் வரல வளர முடியாது. கார்பரேட்டுகளோட வளர்ச்சி ஆர்எஸ்எஸ் கிடையாது. அவங்க வந்து அவங்களோட பொருளாதார சித்தாந்தமும் கார்பரேட் சித்தாந்தமும் ஒத்து வராது. ஆனால் இவங்க பிஜேபி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஏன் ஒரு விஷயம் சொல்கிறேன், மதுபானங்கள் தொடர்பான கூட அண்மையில் உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்ட கொ கொள்கை முடிவு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது. காரணம், உத் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை எங்கே, அங்கே பொருளாதார வளர்ச்சி, இதெல்லாம் பார்க்கும்போது மதுபானத்தில் ஃப்ளெக்சிபிளாக சில திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. என்னென்னு சரியாக ஞானம் இல்லை. ஆனால் அது காரணம் என்ன, மாநிலத்தினோட பொருளாதாரத்தை மேம்படுத்தணும்.
ஆனால் குஜராத்தில் வந்து சரியான முறையில் ஆர்எஸ்எஸ் உடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு குஜராத்தில் செயல்படுத்துறாங்க.
அங்கே குஜராத்தில் வந்து இயல்பாகவே பல ஆண்டுகளாக இருக்குது, காந்தி பிறந்த மண். ஐயோ, மதுபானம் மட்டும் இல்லை பொதுவாக, ஆனால் தொழில் வளர்ந்துது இல்லை. அம்பானி அதானி அங்கேருந்து வந்தாங்க, எதுக்கு முக்கியத்துவம் தர்றாங்க? அதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளும்னு இல்லை. பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அது முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் நமக்கு தேவையான விஷயம் வச்சுக்கலாம், தேவையான தேவையில்லாததை அப்படியே கண்டுக்காமல் இருப்போம்.
ஆனால் குஜராத் ஒட்டிய அரபிக்கடல் கடற்கரை ஓரத்தில் குடிகாரருடைய அட்டகாசமும் இருக்குது, அதெல்லாம் க அதை கண்டு அதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
முடியல இல்லை, அது உண்மைதான், அதெல்லாம் இருக்கு. ஆனாலும் பிஜேபி என்பது ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி தமிழ்நாட்டில் பாப்புலர் ஆகணும், நிறைய ஓட்டுகள் வேணும்னா இவங்க என்னோட சொல்லுவாங்க, அண்ணா என் கடவுள் வழிகாட்டின்னு கூட சொல்லக்கூடும், சொல்லியிருக்காங்க. நான் அதை மேற்கோள் காட்ட முடியும். ஆக அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஆர்எஸ்எஸ் முரண்பாடு இருக்கும். இது இப்படியே போய் கொண்டிருக்குமே தவிர பெரிய அளவுக்கு பெரிய முரண்பாடுகள் தேர்தலை பாதிக்கக்கூடிய நிலைமை வருமா என்றால் வருவது சந்தேகம். உத்தரப்பிரதேசத்தில் பாடம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படின்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் கருத்து வேறுபாடுனால இந்த மாதிரி முடிவுகள் எடுத்தாங்க கூட
நடைமுறை செயல்பாடு வேறுபாடு, அவ்வளோதான்.
நடைமுறை செயல்பாடு வேறுபாடுனா இரண்டுமே இரண்டு கண்கள் அப்படி சொல்ல வரீங்களா?
அதுக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அரசோட கோர் ஐடியாலஜிலேருந்து விலகி போக மாட்டாங்க.
ஆனால் எப்படி இருப்பாங்கன்றதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறது வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் அதில் தான் மாற்றம் இருக்கும். அதனால் ஆனால் இப்போ நம்ம எழுபத்தைந்து வயது விவாதம், வயது தொடர்பான விவாதம் எதுக்கு வருதுன்னா, மோகன் பாகவத்துக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான ஒரு ஒரு சின்ன உரசல் இருக்குல்ல, ஈகோ கிளாஸ் நீங்களே சொன்னீங்க, அந்த ஈகோவும் ஒரு காரணமாக இருக்கும். இப்போ ரெண்டு தலைமையும் மா நாளைக்கு மாறக்கூடும். அதுக்குள்ளே பிஜேபி என்ன பண்ணும், அடுத்த தலைவரை தயார்படுத்தி விடும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அந்த அடுத்த தலைவரை நல்லா தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் க நரேந்திர மோடி ஓய்வு பெறுவார். அதில் மாற்று கருத்துக்கு அமித்ஷா
தலைவர் இது வந்து பிஜேபி தயார்படுத்தினாலும் அதுக்கும் ஆர்எஸ்எஸ் அனுமதி தேவை தான்.
அதாவது ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில் ஒரு தலைவரை உருவாக்குவாங்க. எல்கே அத்வானி ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொண்டது தான். ஆனால் பிரதமர் பதவிக்கு அவர் முன்மொழியலை.
வாஜ்பாய் தான்.
நரேந்திர நரேந்திர முதல்ல முதல்ல அதுக்கு வாஜ்பாய்க்கு அப்புறம் நரேந்திர மோடி தான் அந்த முன் வச்சார், முன்மொழி வச்சாங்க,
ஏன்னா அவர் வந்து சீஃப் சி சிஎம்ஆர் இருந்து பல்வேறு விதமான வேலைகளை பண்ணிட்டாருங்க.
வந்திருக்காரு. அதனால் அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அமித்ஷாவா, நிதின் கட்கரியா, யோகி ஆதித்யநாத்தா, இல்லை வேறு யாராவதா எதுவும் தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே தயார் பண்ணிடுவாங்க.
இந்த தெற்கிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போதைக்கு இருப்பதாக நான் அறியவில்லை. ஒரு சில தலைவர்கள் சொல்லியிருக்காங்க தெற்குலேருந்து ஒரு பிரதி, ஏன்னா தெற்கு
தெற்கிலிருந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் அமித்ஷா ஏற்கனவே வந்து சொன்ன விஷயம்தான் அது.
சொல்லியிருக்காரு. ஆனால் அது அந்த அளவுக்கு ஒரு தேசிய அளவுக்கு வலிமையான ஒரு தலைவரை தென் மாநிலத்தில் தேசிய கட்சியான பாஜக உருவாக்கவில்லை. காங்கிரஸ் காலத்தில் வேற, விடுதலை போராட்டம்ன்ற போது தேசிய தலைவர்களில் எல்லா மாநிலத்திலையும் ஈக்குவலாக இருந்தாங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கினா ராஜாஜி, காமராஜர் போன்ற பல தலைவர்கள் இருந்திருக்காங்க. ஆகையினால் அவங்களது தேசிய அளவில் பெரிய தலைவரானாங்க. ஆனால் தமிழ்நாட்டு தலைவர்கள் யாரும் பிரதமர் பதவிக்கு விருப்பப்படலை. அதனால் அந்த வாய்ப்பு எல்லாம் முட்டுச்சு. காங்கிரஸ்லேயே பார்த்துக்கணும், ஏ நரசிம்மராவ் பிரதமர் ஆக முடிஞ்சது, அல்லது வேறு தலைவர்கள் வ வர முடிஞ்சு, தேவேகவுடா கூட பிரதமர் ஆனார், அதுக்கு வேறு காரணம் சூழல். ஆனால் பிஜேபி தமிழ்நாடு தென் மாநிலங்களிலிருந்து தலைவரை உருவாக்குமா என்று தெரியவில்லை, இப்போதைக்கு இல்லை, அவ்வளோதான், அப்படிதான் சொல்ல முடியும்.
அவர் வெறும்
யாராவது தமிழ்நாட்டிலிருந்து அல்லது தென் மாநிலத்திலிருந்து தேசிய தலைமைக்கு உயர்ந்தால், காமராஜர் வந்த மாதிரி வந்தாங்கன்னா அப்போது சூழல் எப்படி இருக்குமோ அதை ஒட்டி இருக்கும். இப்போதைக்கு இல்லை, அது யதார்த்தம் தானே, நமக்கு தெரிஞ்சதுதான். இருக்கிற தலைவர்கள் யாரோ ஒருவரை வலிமையான தலைவர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் தந்து முகத்தை பரவலாக்கி அப்புறம் தான் பண்ணுவோம். நரேந்திர மோடி பாப்புலர், நம்ம வந்து நெகட்டிவாக பாப்புலர் இருந்தாலும் is popular. Gujarat சிஎம்மாக இருக்கும்போது, குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தபோது நரேந்திர மோடி வெல்லோன், நாடு முழுக்க தெரியும். அவர் மீது வீசப்பட்ட கோபம் விமர்சனங்கள் வேற குஜராத் சம்பவத்தினால. ஆனால் வெல்லோன் ஆனால் அத்வானி தவிர்த்து விட்டு இவரை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவருக்கு உண்டான களம் ஏதாவது இருக்கலாம். அடுத்த தலைவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் அப்படி ஒரு தலைவர் உருவாக உருவாகுவதற்கான சூழலையும் பாஜக தான் பெரும்பாலும் செய்யும். உறுதுணையாக வந்து ஆர்எஸ்எஸ் இருக்கும். அப்போது நிலைமை எப்படி இருக்கும்னு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது வரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையில் பிரதமராக மோடியே நீடிப்பார்.
அந்த ஆர்எஸ்எஸ் நெருக்கடி கொடுத்தாலும் அதையும் வந்து அந்த த அந்த தடையையும் வந்து உடைத்தெறிந்து தொடர்ந்து நீடிப்பார்.
நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பிஜேபி தலைவரெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி பேசியிருக்காங்க. நரேந்திர மோடி ஒரு வார்த்தையும் பேசுறது இல்லையே இன்று வரையில். மோகன் பாகவத் வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆனவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனு இவர் பேசியிருக்கார்.
கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு.
மோடி பேசினதே இல்லை. அவர் கேர்ஃபுல்லாக இருப்பார். அதனால் அவர் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பிறகு யார் வர்றாங்கன்றது காலம் தான் சொல்லும். அதுக்கு இன்னும் அவகாசம் நிறைய இருக்குது.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். ஆர்எஸ்எஸ் பிஜேபி இடையிலான இந்த பிரச்சனை தொடருமா, இதை முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்பதை இனி வரும் காலங்களில் பதில் காலங்களில் இனிமேல் நடக்க போகிற அரசியல் நிகழ்வு குறித்து மீண்டும் சந்திப்போம்.
காலம் பதில் சொல்லும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
Patrikaidotcom K நெஞ்சார்ந்த நன்றி.